அனைவருக்கும் வணக்கம். ஆப்ரேஷன் சிந்தூர், யார் இந்த சோஃபியா குரேஷி? ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கிய இராணுவ பெண் அதிகாரி சோஃபியா குரேஷி அவர்கள் இராணுவ பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர். குஜராத் பிறந்த ஊர். குஜராத்தில் பிறந்த கர்னல் சோஃபியா குரேஷி உயிர் வேதியியலில் முதுகலை பட்டம் பெற்றவர். இந்திய இராணுவத்தில் சோஃபியா அவர்கள் 1999இல் பணியில் சேருகிறார். சோஃபியாவை திருமணம் செய்து கொண்டவரும் ஒரு இராணுவ வீரரே. சோஃபியா ஐநாவின் அமைதி குழுவில் 6 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். கடந்த 2006ஆம் ஆண்டில் காங்கோவில் அமைதியை நிலைநாட்ட அனுப்பப்பட்ட குழுவில் இடம் பிடித்தவர். 2016ஆம் ஆண்டு 18 நாடுகள் பங்கேற்ற எக்ஸசைஸ் ஃபோர்ஸ் 18 அணிவகுப்பு ஒத்திகையில் இந்திய இராணுவத்தை வழிநடத்தியவர் சோஃபியா குரேஷி. அந்த ஒத்திகையில் இந்திய அணியை வழிநடத்திய ஒரே மற்றும் முதல் பெண் அதிகாரி சோஃபியா தான். லெப்டினன்ட் கர்னல் சோஃபியா குரேஷி அவர்கள் ஒரு பன்னாட்டு இராணுவ பயிற்சியில் இந்திய இராணுவ குழுவிற்கு தலைமை தாங்கிய முதல் முஸ்லீம் பெண் அதிகாரி ஆவார். கார்ப்ஸ் ஆஃப் சிக்னல்ஸ் பிரிவில் சோஃபியா தற்போது அதிகாரியாக இருக்கிறார்கள். இவர்தான் அந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முக்கியமான நபர் சோஃபியா குரேஷி அவர்கள். நன்றி.